श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் தொண்ணூற்றி மூணு. வஹந்தி யே மாதவ பாதுகே த்வாம் ஊஹ்யந்த ஏதே திவி நிர்விகாதாः ஹம்சேன நித்யம் சரதப்ரபாசா கைலாசகௌரேன ககுத்மதாவா. பதபதார்த்தம் மாதவ பாதுகே பெருமாளின் பாதுகையே, துவாம் உன்னை, ஏ எவர்கள், வகந்தி தரிக்கின்றார்களோ, ஏதே இவர்கள், நிர்விகாதா நிர்விகாதா சந்தகா தடங்கல் இல்லாதவர்களாய் கொண்டு, திவி ஆகாயத்தில், சரத சரதம்பிர சரதப்ர சரத்காலத்தில் உண்டான மேகத்தினுடைய பாசா காந்தி போன்ற ஹம்சேன ஹம்சத்தினாலாவது கைலாச கௌரேன கைலாச பர்வதம் போல் வெளுப்பான ககுத்மதா வா காளையினாலாவது ஊஹ் ஊஹ்யந்தே வகிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார் இந்த ஸ்லோகத்தில். இந்த வார்த்தை எல்லாமே பாருங்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஊஹ்யந்தே இது மாதிரிலாம் ஆறு செகண்டில் சுவாமி எழுதியிருக்கார். சரி, இப்போது இந்த ஸ்லோகத்தில் சுவாமி என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, போன ஸ்லோகத்தில் இந்திரன் முதலான தேவர்களோட புருவ அசைவுக்கு, ஐ மீன் இந்திரன் முதலான தேவர்கள் புருவ அசைவுக்கு வேலை செய்பவர்களாக இருக்கா அப்படின்னு சொன்னார். இப்போது யா இந்த இந்திரன் முதலான தேவர்கள் மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது இல்லை அப்படின்னு அதுக்கு அடுத்த லெவலுக்கும் அவர் சுவாமி வந்து இந்த ஸ்லோகத்தை சாய்க்கிறார். யாருக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா, உண்மையான பிரீத்தியினாலே பாதுகைக்கு கைங்கரியம் பண்ணுறவாளுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற. என்ன கிடைக்கும் அப்படின்னா, பக்தியோட உன்னை ஏற்பவர்களுக்கு ஆகாயத்தில் உள்ள ஹம்ச பக்ஷியிலாவது ஹம்ச பக்ஷியிலாவது கைலாச பர்வதம் போல் வெளுப்பான காளையிலாவது ஏறிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறார். இது நமக்கு அப்படியே ஆப்வியஸாக புரியுது. ஹம்ச பக்ஷியில் ஏறிக்கிறதுன்னா பிரம்மா, கைலாச பர்வதம் போல் வெளுப்பான காளையில் ஏறிக்கிறதுன்னா சிவன் பட்டம். ஆக இந்த பட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். வெறும் இந்திரன் வேலை செய்வார் இல்லை, பிரம்ம பட்டமும் சிவபட்டமுமே கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். அதாவது நம்ம பக்தியோட பாதுகையை பூஜை பண்ணும்போது, சேவிக்கும்போது நமக்கு இந்த மாதிரி பட்டங்கள் கிடைக்கும். இதுதான் ஏற்கனவே நிறைய ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காரே, முன்னாடியே நிறைய இடத்துல வந்திருக்கே அப்படின்னா, இதில் அவரோட அந்த கவித்துவம் அது ரொம்ப அழகாக வெளிப்படுறது. இப்போது ரெண்டுமே, அதாவது இந்த ஹம்சத்தை சொல்லும் போதும் சரி, கைலாச பர்வதம்னு சொல்லும் போதும் சரி, ரெண்டுமே வெளுப்பானது தான். இதில் வந்து இந்த இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எழுதும்போது வெறும் அர்த்தங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த வார்த்தை பிரயோகங்களுக்கும் ச சுவாமி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாருன்னு பாருங்கோ. அன்னபக்ஷிங்கிறது வந்து பொதுவில் கருத்த மேகத்தை பார்த்தா பயப்படவும்னு சொல்லுவாள். அதுக்கு வெளுப்பாக இருந்தால் தான் பிடிக்கும், க கருத்த மேகமாக இருந்தால் பயம் வரும் அப்படின்வா. அதனால சுவாமி வந்து உபயோகிக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, சரத்காலத்தில் உண்டான மேகத்தினுடைய, ஆக வெளுப்பான மேகம்தான் அதுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குமா. ஆக அந்த மாதிரி ஒயிட்டுன்னு அந்த ஹம்சத்தை சொல்லும்போது சரத்கால மேகம்னு சொல்கிறார். இதே வந்து ரிஷபத்துக்கு சொல்லும்போது கைலாசத்தை போல் வெளுப்பாக உள்ளது அப்படிங்கிறார். யார் யாருக்கு எது எது பிடிக்குமோ, யார் யாருக்கு எப்படி இருந்தால் சந்தோஷமோ, எந்த இடத்துல இருக்கும்போது அவ அந்த ஃபுல்லஸ்ட்டு அந்த சந்தோஷத்தில் இருப்பாளோ அந்த பதத்தை தேடி சுவாமி போடுற. ரெண்டுமே வெளுப்பு தான். கைலாச மலை மாதிரி இருக்கிற வெளுப்புன்னு ஹம்சத்துக்கும் சொல்லியிருக்கலாம், வெளுத்த மேகம்னு காளைக்கும் சொல்லியிருக்கலாம். ஆனால் யாருக்கு என்ன பதம் போடணும்னு தெரிஞ்சு சுவாமி போடுறாரு பாருங்க, அது கவி நயம் அது. இப்போது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம சேவிக்கும் போது பிரம்மப்பட்டமாவது அல்லது சிவபட்டமாவது நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு. இதுக்கு இன்னொரு சுவாரஸ்யமான அர்த்தம் இருக்குது. என்னென்னா, அன்னபக்ஷி அப்படிங்கிறது நீர்லேருந்து, அதாவது பாலையும் நீரையும் கலந்து வச்சா நீரையும் பாலையும் தனியாக பிரிக்கிற பண்பு உண்டு. அதாவது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரிஞ்சு பிரிக்கிற பண்பு உண்டுங்கிறது தான் அன்னபக்ஷியோட சிறப்பம்சம். அதே மாதிரி ரிஷபம்னு சொல்லும்போது அதோட வலிமை, விடாமுயற்சி, வலிமை, இதெல்லாம் சிம்பலைஸ் பண்ணுறது தான் சிவபெருமானோட ரிஷபம். ஏன்னா சிவபெருமான் அந்த ரிஷபம் அடைஞ்சதே அப்பேற்பட்ட தபஸ் பண்ணி தான். ஆக நமக்கு வந்து பாதுகையை சேவிக்கும் போது, பாதுகைக்கு ஒரு பிரீத்தியோட கைங்கரியம் பண்ணும்போது நமக்கு இதே போல் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரித்து பார்க்குற பண்பும் விடாமுயற்சியும் தபோ வலிமையும் நமக்கு கிடைக்கும். அதனால் இப்போ அந்த அந்த குவாலிட்டிஸை மனசில் வச்சுட்டு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குணங்கள் உனக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறதாகவும் இந்த ஸ்லோகத்துக்கு ஒரு அர்த்தம் வருது. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. டிடி சுவாமியோட வியாக்கியானமும் இதுக்கு ரொம்ப அழகான அர்த்தம். அதாவது இப்போ பெருமாள் வந்து கருடன் மேலே ஏறி உட்கார்றார், அப்போ கருடனோட தலையில் பெருமாள் இருக்கார் அப்படின்னா கருடன் வாகனம். பிரம்மா வந்து அம்சத்து மேலே உட்கார்றார் அப்படின்னா அம்சம் வாகனம்.
அவர் எஜமானர். சிவன் வந்து ரிஷபத்து மேலே உட்கார்றார் அப்படின்னா சிவன் எஜமானர், ரிஷபமானது வாகனம். இப்போ நம்ம பக்தியோட தலையில் சடாரியை வாங்கிக்கிறோம், பாதுகையை ஏற்றுக்கிறோம் அப்படின்னா நம்ம வாகனம் பாதுகையானவள் எஜமானி அப்படி யாருது இல்லையா? யார் யார் தாங்குறாளோ அவ வாகனம், யார் தாங்கப்படுறாளோ அவ எஜமானி. இப்போது நம் தலை மேலே பாதுகை உட்கார்றா, அப்போ நம்ம அவளுக்கு வாகனம், அவளை நம்ம சுமந்தோம் அப்படின்னா, அதாவது பக்தியோட ஒரு தரமான நம்ம தலையில் அவளை சுமந்தோன்னா மற்ற வாகனத்து மேலே நமக்கு ஏறுறதுக்கு ஒரு சான்ஸ் தராளாம். நீ என்ன சுமந்த அதனால் நீ இந்த ஹம்சத்து மேலே ஏறிக்கோ, இல்லை நீ இந்த ரிஷபத்து மேலே ஏறிக்கோன்னு அவ நமக்கு ஒரு சான்ஸ் தரா அப்படிங்கிறதும் ஒரு சுவாரஸ்யமான வியாக்கியானமாக இதுக்கு அமையறதடியே. ஆக நம்ம இந்த பாதுகையை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ரத்தையாக பூஜிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கான அந்த பட்டங்களும் சுலபமாக அவ நமக்கு ஆக்கி தரா அப்படிங்கிறது. இதுக்கு சுவாபதேசம் நல்ல ஆச்சாரியாள்கிட்ட போய் நம்ம ஒரு நல்ல நல்ல பக்தி பண்ணோம் அப்படின்னா பிரம்மம் பட்டம் அதெல்லாம் நமக்கு ரொம்ப சுலபமாகவே கிடைக்கும். ஏன்னா மோட்சமே கிடைக்கும்னும் போது இதெல்லாம் அதை விட ஒரு படி கம்மி தான் அப்படிங்கிறதுனால மோட்சமே கிடைக்கிற வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்காதா அப்படிங்கிறது இதோட சுவாபதேசமாக அமையறதறியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.